அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நான்கு அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் சக்தியை உங்கள் வீட்டில் சங்கல்பம் செய்தால். நம்ம ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற நமது யூடியூப் சேனலில் பல வருடங்களுக்கு முன்பே இந்த உச்சிஷ்ட கணபதி பற்றி பல தெளிவுகளை நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் உச்சிஷ்ட கணபதி தீட்சை நேரடியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் பல பேருக்கு நம்ம தந்திருக்கோம். இந்த உச்சிஷ்ட கணபதி என்பவர் யார்? கணபதி என்பவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர் அப்படின்னு நம்ம புராணத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உச்சிஷ்ட கணபதி என்பவர் கணபதியினுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் முப்பத்தி ரெண்டு அவதாரங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த உச்சிஷ்ட கணபதியின் உருவத்தை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு விதமான ஒரு அதிசயமாக தோணும். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ ஃபோட்டோ அதில் கொடுத்துருக்கேன். உச்சிஷ்ட கணபதி இந்த மாதிரி தான் அருள் பாலிக்கிறார். இந்த உச்சிஷ்ட கணபதிக்குன்னு தனி சன்னிதானம் நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. இந்த உச்சிஷ்ட கணபதி எப்படி காட்சி தரார் பாருங்க. ஒரு அம்பாலை தனது தொடையின் மீது அமர வைத்து காட்சி தருகின்றார். மேலும் அவரது தும்பிக்கையை அந்த அம்பாளின் உபஸ்தானத்தில் வைத்தபடி, உபஸ்தானத்தில் தும்பிக்கையை வைத்தபடி காட்சி தருகின்றார். ஏன் இவ்வாறு காட்சி தர வேண்டும்? சிந்தியுங்கள். கணபதி என்பவர் பல அவதாரங்கள் இருக்காரு. இந்த அவதார காட்சி எதற்காக? அப்ப இந்த அவதார காட்சி கலியுகத்தில் மக்களுக்கு பல அதிசயங்களை நடத்தும் என்பது உங்களுக்கு புரிகின்றதா? ஒரு பெண்ணினுடைய உபஸ்தானத்தில் கையை வைத்தபடி காட்சி தரக்கூடிய கணபதி எதற்காக இப்படி காட்சி தருகின்றார்? அப்ப இந்த அவதாரத்தில் ஏதோ ஒரு உண்மை மறைந்துள்ளது, இந்த அவதாரத்தில் ஏதோ ஒரு மகிமை மறைந்துள்ளது என்பது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்று நம்புகின்றேன். பொதுவாக நமது ஜோதிடர்கள் சொல்ற மாதிரி சந்தான பாக்கியத்தை மட்டும் தரக்கூடிய அவதாரம் கிடையாது. சந்தான பாக்கியம்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆலயத்துக்கு போனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும், அது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே இந்த அவதாரத்தின் மகிமை கிடையாது. இந்த அவதாரத்தின் மகிமை ஒரு மனிதன் வாழ்க்கையில சுக போக ராஜ வாழ்வை வாழ இந்த அவதாரம் அவனுக்கு அருளை தரும். உச்சிஷ்ட கணபதியினுடைய ரூபத்தை பார்த்தா காம ரூபமாக காட்சி தருவது போல் தோன்றும். ஆனால் இந்த கணபதி மனிதனுடைய வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். அதுல ஒரு நாலு அதிசயம் நான் சொல்றேன். இந்த நாலு அதிசயத்தை இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய சங்கல்பத்தை நீங்கள் பெறுவதால், செய்வதால் உங்களுக்கு கிடைக்கும். முதல் அதிசயம், பண ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீட்டில் பணம் சேரணும் அப்படின்னா, செல்வம் சேரணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பண ஈர்ப்பு இருக்கணும். அந்த பண ஈர்ப்பு சக்தியை இந்த கணபதி தருவார். இரண்டாவதாக காரிய சித்தியை தருவார். காரிய சித்தினா என்ன?
நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் சரி, அந்த காரியத்தில் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும். அதுதான் சித்திங்கிறது. காரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடியவர் உச்சிஷ்ட கணபதி. மூன்றாவதாக, உங்கள் பிள்ளைகள் ஞான பிள்ளைகளாக, ஞான குழந்தைகளாக வளரணும். நல்ல கல்வி அறிவோடு, நல்ல புரிதலோடு, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, நல்ல பண்புள்ள பிள்ளைகளாக வளரணும்னா இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய சங்கல்பம் உங்களுக்கு மிக அவசியமானது. நான்காவதாக, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தெளிவு ஏற்படும். என்ன தெளிவு? எதை எப்போ செய்யணும், எதை எப்போ செய்யக்கூடாது, எதை யார்கிட்ட சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது, எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் கிடைக்கும். அப்படி இந்த தெளிவு கிடைச்சாலே மனித வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீதம் பிரச்சனையே வராது. இந்த நான்கு அதிசயங்களை தரக்கூடிய கணபதி ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. இந்த ஆடியோ பதிவை நான் பதிவிட காரணம், பல வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் சங்கல்ப பயிற்சியை நேரடியாக அடியேன் நடத்த போகிறேன். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் இந்த ஒரு நாள் பயிற்சி நடைபெற உள்ளது. ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம். பதினெட்டு வயது நிரம்பிய அத்துணை பேரும் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சியில் உச்சிஷ்ட கணபதியுடைய சங்கல்பத்தை பற்றிய உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். மேலும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் வழங்கப்படும் நேரடியாக. மேலும் உச்சிஷ்ட கணபதியின் சக்தியை கருங்காலி எந்திரத்தில் ஆவாகனம் செய்து உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் இந்த பயிற்சி நிறைவடைந்தவுடன் குருவுடன் நேரடியாக ஆலோசனையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரடி பயிற்சிக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள், நேர விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படும். பாக்கியமுள்ளோர் வாருங்கள், ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் சங்கல்பத்தை நேரடியாக எடுத்துக்கொள்ள. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.